என் பொண்ணு ராணி மாதிரி வாழ போறா, இந்த சாம்ராஜ்யத்தை கட்டி ஆள போறா, இங்க இனிமே அவதான் எல்லாம்னு சொன்னீங்களே, உங்க பேச்ச நம்பி தானே நீங்க சொன்ன எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டின. இன்னைக்கு என் பொண்ணு எதையுமே அனுபவிக்காம போறான்னு தெரிஞ்சு போச்சு. எப்ப என் பொண்ணு இந்த வீட்டுல இல்லையோ அந்த நிமிஷமே நான் வேற மாதிரி ஆயிடுவேன்.
ஐயோ
என் பொண்ணுக்காக நான் எந்த லெவலுக்கும் போவேங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த ருத்ரா சாம்ராஜ்யத்தையே என் பொண்ணு தான் கட்டி ஆள போறான்னு நான் கனவு கண்டுட்டு இருந்தேம்மா. ஆனா நான் கண்ட கனவு எல்லாமே கலைஞ்சு போச்சு.
ஐயோ ரத்னம், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. தேவையில்லாம எந்த பிரச்சனையும் பண்ணிடாத. முதல்ல எல்லாத்துக்கும் நீ கோவப்படுறத விடு. அவசரப்படாம நான் சொல்றத மட்டும் கொஞ்சம் பொறுமையா கேளு.
எப்படிமா பொறுமையா என்னால இருக்க முடியும்? உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா உங்களால பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியுமா? பதற மாட்டீங்க. என் இடத்துல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பதான் என் வழி என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். என் பொண்ணுக்கு எந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க? இல்ல சொத்துக்கு ஆசைப்பட்டு என் பொண்ணோட வாழ்க்கையை முடிச்சு வச்சிடலான்னு தப்பு கணக்கு போடுறீங்களா? இல்ல ஏதாவது தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா?
ஐயோ இல்ல ரத்னம்,
ருத்ராமாக்கு இருக்கிற வசதிக்கு என் பொண்ணை வெளிநாட்டை கூட்டிட்டு போய் காப்பாத்தலாம்ல? இப்பதான் எல்லாத்துக்கும் மருந்து வந்துருச்சுல, அப்புறம் ஏன் முடியாதுன்னு சொல்றீங்க? இல்லம்மா, இல்ல, எனக்கு இதுல ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுது.
இங்க பாரு ரத்னம், நான் சொல்றத முதல்ல காது கொடுத்து கேளு. எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீன்னா அப்புறம் அது உன் பொண்ணோட வாழ்க்கைக்கு தான் சிக்கலா போயிடும். இந்த 2 நாள் போச்சுன்னா உனக்கு எல்லா விஷயமும் தெரிய வரும். தயவு செஞ்சு அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு. ஆமா, உன்னை ஜெயில இருந்து நிரபராதின்னு நிரூபிச்சு வெளியில எடுத்தது யாரு?
2 நாள்ல எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வரும்னு சொல்றீங்கல்ல? 2 நாள்ல உண்மை தெரிய வந்தா அதுக்கப்புறமா என்ன வெளியில எடுத்தது யாருங்கிறத உங்களுக்கு சொல்லலாமா வேண்டாமாங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன்.